பெரும் துயரத்திலும் கூட ஒரு கூட்டம் கூச்சமின்றி அரசியல் செய்வதை பார்க்கிற போதுதான் நம் உடல் நடுங்குகிறது. திமுக கூட்டம் மக்களின் கண்ணீரை பசையாக்கி அதில் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் வாகனத்தில் உடனே திமுக பேனர், மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி பெயர் பொறித்த ஸ்டிக்கருடன் வாட்டர் பாட்டில் என எப்போதும் போல பிண அரசியலை தொடங்கிவிட்டார்கள் திமுகவினர். அதிலும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறாரே ஒரு மகான், அவர் செய்யும் அரசியல் இருக்கிறதே, இப்படி ஒரு முதல்வரா என நெஞ்சம் கோபத்தில் கொதிக்கிறது.
அதற்கு பிறகு இந்த காலையில் 9:30 மணிக்கு தான் வரலாம் என்று முடிவு செய்து விமானத்தில் டிக்கெட்டு பதிவு செய்திருந்தேன். ஆனால் இந்த கொடூரமான காட்சிகள் எல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தபோது எனக்கு மனசு கேட்கல, வீட்டில் இருக்கவே என்னால் முடியல. அதனால தான் முன்கூட்டியே போக வேண்டும் என்று நான் திட்டமிட்டு 1 மணி அளவில் விமானத்தை பிடித்து இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன்.
இரவில் தூங்க முடியவில்லையா? ஓடோடி வந்து விட்டாரா? அங்கே கள்ளக்குறிச்சியில் 70 பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்த போது முதல்வர் இப்படி துடிக்கவில்லையே. நீதிமன்றமே கள்ளக்குறிச்சிக்கு ஸ்டாலின் செல்ல வேண்டும் என சொல்லிய போதும் கூட ஸ்டாலின் செல்லவில்லையே. கரூர் பெருந்துயரில் மட்டும் எப்படி சார் உங்களது உறக்கம் கலைந்தது? அரசியல், பிண அரசியல். இன்று நடந்திருக்கும் இந்த பெரும் துயரில் தவெகவினர் மீதான புகார்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஸ்டாலின் அரசின் அலட்சியமும் தோல்வியும் இந்த மரணத்திற்கு காரணம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இது முதல் முறை அல்ல. கள்ளக்குறிச்சி கனியாமூர் கலவரத்தை தடுக்க தவறியதாகட்டும், சென்னை வான்படை நிகழ்வில் 5 பேர் உயிரிழந்த விவகாரமாகட்டும், எல்லாமே காவல்துறையின் தோல்வியால் நடந்ததுதான். இன்றும் மரணம் நிகழ்ந்த பிறகு 27,000 பேர் வந்தார்கள் என கணக்கு சொல்லும் காவல்துறைக்கு அங்கே அவ்வளவு கூட்டம் இருக்கிறது என இரவு 7 மணிக்கு தான் தெரிந்ததா? காலை 11 மணி முதல் அங்கே விஜயின் ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். கூடுதல் காவல் படைகளை களமிறக்கி இருக்க வேண்டும். மாவட்ட தலைநகரில் அதிரடி படைகள்.
Hello Spartans, welcome back to our channel. Today என்ன அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ வந்து நேற்று வந்து போச்சு. ஸோ இப்போ இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த தான் இருக்குது. என்ன அப்படின்னா கரூரில் நடந்த ஒரு விஷயம். இந்த விஷயம் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப்பில் அண்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன், யூடியூப்பில் தான் பார்த்தேன். யூடியூப்பில் லைவ் பார்த்துட்டு இருக்கும்போது தான் பார்த்தேன். அப்புறமா ஒர்க்கில் இருந்துட்டு வீட்டுக்கு வந்த பிறகு நான் உட்காந்து பார்த்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 மெம்பர்ஸ் 35 மெம்பர்ஸ் கிட்ட வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு என்ன மைண்டில் தோணுச்சுன்னா, எதுக்காக போய் அங்கே போய் நின்று பார்க்கணும் இவ்வளோ பேர் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் இருந்தாலுமே இது வந்து ஃபுல்லாக நம்ம பார்க்கும்போது ஏன் அவர் கேட்ட மாதிரி கொஞ்சம் ஸ்பேசியஸான இடம் வந்து கொடுத்துருக்கலாம், ஒரு நல்ல எல்லா பேரும் நின்று பார்க்குற மாதிரி ஒரு பிளேஸ் கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. உண்மையாக வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ வந்து நிறையா கிளிப்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா இடத்துல இல்லை. ஸோ இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட அது இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்ப்போம். மோஸ்ட்லி நிறையா பேர் ஸ்டோரி போட்டிருப்பாங்க, ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாங்க. பட் ஆனால் வந்து எந்த ஒரு பாலிமர் நியூஸாக இருக்கட்டும், புதிய தலைமுறை நியூஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி சேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நியூஸ் சேனல்லாம் பார்த்தா இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து அவைலபிளாகவே இல்லை. ஸோ வந்து அதை வந்து உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க.
பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் இந்த இடத்த கொடுக்குறாங்க? கரூர்ல வேற இடமே கிடையாதா? அவ்வளவு இடம் இருக்கு, அங்கெல்லாம் கேட்டப்ப இவங்க ஏன் கொடுக்கல? இந்த இடத்துல இவ்வளவு நெருக்கடியா வந்து கொடுத்துருக்காங்க.
எத்தனை உயிர் போயிருக்கு தெரியுமாண்ணா?
நாங்களும் பாக்குறோம், எங்க இருந்து அந்த ரவுண்ட் இடத்துல இருந்து அவ்வளவு கிரௌடு, எல்லா கிரௌடும் இங்க வந்தது. போலீஸ் நினைச்சா அப்படி இப்படி நிறைய பேர்த்த தடுக்க முடியும். இதே சிஎம் சார் வந்தாருன்னு எவ்வளவு கட்டுப்பாடு பண்றாங்க, எவ்வளவு பேர் பண்றாங்க. இங்க பாருங்க,
எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு பாத்தீங்களா?
இல்ல ரொம்ப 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 ஆதங்கமா இருக்குங்க,
மக்களை பலி கொடுத்து இந்த ஆட்சி நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க.
அவசியமே
ஆனா
ரொம்ப ஆதங்கமா இருக்கு.
இல்லைண்ணா, ஆட்சியே
இந்த மக்கள் தான் அவங்களை ஓட்டு
போட்டு ரொம்ப ஆதங்கமா இருக்கு.
போட்டு ஆட்சி நடத்த வைக்கிறாங்கன்னு அவங்க தெரியல.
எதுக்காக எவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வர்றாங்க?
உண்மையிலே சொல்றேன், அவங்க நினைச்சிருந்தா ஃப்ரீயா இருக்க எத்தனையோ இடத்துல அவங்க கொடுத்துருக்கலாம். ஏன் இங்க கொடுக்குறாங்க? 4 பேர்த்த பலி கொடுத்து நம்ம ஆட்சி வளரணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த ஆட்சி நடத்துறாங்க.
இனி அடுத்து என்ன பண்ணுவாங்க?
மக்கள் மேல ஆசைப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்க என்னைக்கோ ஃப்ரீயான இடத்த எத்தனையோ இடத்த காமிச்சிருப்பாங்க.
விஜய் கரூர் வந்தாரு, நிறைய பேர்த்த கொன்னுட்டாரு அப்படின்னு வீணா பழி போடுவாங்க.
அவங்க ஏன் இந்த இடத்த காமிக்கிறாங்க?
இது வேணும்னே திட்டமிட்டு பண்ற சதினா.
அவங்க வந்து இந்த ஆட்சி புதுசா வர்றாங்க வரல அது வேற, என்னதான் இருந்தாலும் மக்களோட ஆசையை அவங்க நிறைவேற்றுறக்காண்டி மக்கள் விரும்புற இடத்த கொடுத்துருக்கணும்.
போலீஸ் நினைச்சிருந்தா கண்டிப்பா இவ்வளவு ஒரு கிரௌடை வந்து ஈஸியா கட்டுப்படுத்திருக்க முடியும்.
ஓகே, ஆக்சுவலாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது அந்த இடம் வந்து பத்தலை, ஸோ இந்த இடத்த கொடுக்காம வேறு இடத்த கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்கேஸ் அவங்க வந்து விஜய் ரசிகராக இருக்கலாம், இல்லை டிவிகே ஃபேன்ஸாக இருக்கலாம். பட் அவங்க கேட்குற விஷயம் உண்மையான விஷயம். அண்ட் then பார்த்துட்டிங்க அப்படின்னா விஜயும் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இதில் சொல்லியிருப்பார்,
என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேக்குறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
இருக்கிறதுலே நெருக்கடியான இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்று அரசு விரும்புகிறது. ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று இவர்கள் விரும்புகிறார்கள். உங்களுக்கு அசம்பாவிதம் இல்லாமல் நன்றாக நடக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு நிர்வாகம் என்ன செய்யும் என்றால், இருக்கிறதுல கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸ் அதிகமா இருக்கக்கூடிய இடம், ஓகேவா, குரூஷியல் ஜங்ஷன் இல்லாம கொடுக்கலாம். இவங்க தான் 10-15 இடம் கொடுக்குறாங்களே, இவங்க வேணுக்குன்னு இதை பண்றாங்களோ அப்படின்னு சார்.
இது மாதிரி வேணும், அதாவது இந்த இடத்த வந்து குறை சொல்கிறாங்க எல்லா பேருமே. ஆக்சுவலாக அது ஒரு முக்கியமான விஷயந்தான். அண்ட் then நம்ம அடுத்து பார்ப்போம்.
எங்க பையன் தான் இறந்துட்டான். எங்க பையன் தான் இறந்துட்டான். 13 வயசு ஆகுது. விஜய் பாக்குறது தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
பாதிக்கப்பட்ட ஒரு ஃபேமிலி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து போலீஸ் பாதுகாப்பு இல்லை, ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மைக் இருக்கும். என்னென்ன மைக்னா news, Sun news, news channel மைக்கெலாம் இருக்கும். பட் ஆனால் சன் நியூஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து வரவே இல்லை. ஆனால் வீடியோ பேட்டி எடுத்துருக்காங்க, பட் ஆனால் வீடியோ வரவே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் வரல. இன்கேஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா வந்து சன் நியூஸ் வந்து உங்களுக்கு தெரியும், எதோட சார்ந்த கட்சி சார்ந்த ஒரு நியூஸ் சேனல்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோஸ் வந்து எல்லாமே பார்த்துருப்பீங்க. அண்ட் then இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து மக்கள் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா வந்து விஜயே வந்து சொல்லியிருந்திருக்காரு முன்னாடி வந்து இந்த மாதிரி குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து வராதிங்க, ஸோ கூட்டம் நெரிசல் இருக்கிற இடத்துல வராதிங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். பட் ஆனால் மக்கள் மேலேயும் தப்பு சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்க வந்து பார்க்கணுன்னு ஒரு ஆசையில் வந்துடுறாங்க. பட் ஆனால் அதையும் தாண்டி அரசாங்கம் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு கருத்து. ஏன்னா வந்து அவர் வந்து இவ்வளோ கூட்டம் வருதுன்னு ஃபஸ்ட்டு இதிலே தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போயும் வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஒரு எம்டி கிரவுண்ட்லேயோ அந்த மாதிரி ஒரு பிளேஸில் ஒரு ஃப்ரீயாக இருக்கிற பிளேஸில் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ அவங்க ஏன் கொடுக்கல அப்படிங்கிற கொஸ்டினுக்கு வந்து இப்போ வரைக்கும் யாருமே ஆன்சர் பண்ணல. இப்போ அன்பில் மகேஷ் வந்து என்ன பண்ணுறாருன்னா கண்ணீர் விட்டு அழுகுறாரு. கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, ஏன் நீங்கள் வந்து அந்த இடத்துல போலீஸுக்காரங்களை வந்து நிறையா போடல, அண்ட் then வந்து கரெக்டான பாதுகாப்பு இல்லை, கூட்டம் இவ்வளோ சேருது அப்படின்னா ஏன் எங்கள் ஊர் திருவிழாவுக்கு கூட அவ்வளோ போலீஸ் நிற்பாங்க. ஸோ திருவிழான்றது ஒரு நார்மலான ஒரு விஷயம் தான். அந்த இடத்துல வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்பேசியஸான பிளேஸ் இருக்கும். அந்த ராட்டினம் போகிறதுக்காக இருக்கட்டும், அந்த இடத்துல திருவிழாவில் கூட அவ்வளோ போலீஸ் நிற்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் நடக்குது அப்படிங்கிறப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியில் இருக்கிறதுக்கு முன்னாடி வந்தாலே ஒரு கூட்டம் அவ்வளோ கூட்டம் வரும். ஸோ வந்து அவர் கட்சியோட தலைவராக வர்றப்ப அவருக்கு எவ்வளோ கூட்டம் வருன்றது உங்களுக்கு தெரியாது இல்லை. ஏன்னா நீங்கள் நிறையா மாநாடு பார்த்துட்டீங்க, அவரோட மாநாடையும் பார்த்துட்டீங்க, அப்புறம் திருச்சியில் நடந்ததையும் பார்த்துட்டீங்க, அவர் பிரச்சாரம் பண்ணுற எல்லா இடத்துலையும் பார்த்துட்டீங்க கூட்டம் வருதுன்னு. ஸோ அந்த இடத்துல நீங்கள் போதுமான போலீஸ் பாதுகாப்பு இல்லை, தேவையில்லாத வெறும் ஆம்புலன்ஸ் அனுப்பியிருக்கிறது, அப்புறம் வந்து போலீஸ் வந்து எதுக்கு அடித்தாங்கன்னே தெரியல, அடி அங்கே அடி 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 தடியடி நடந்திருக்கு, தேவையில்லாத கரண்ட்டு கட்டு, இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் பண்ணி மக்களை வந்து நெரிசலுக்கு உட்பட்ட வச்சு அவங்க மக்கள் வந்து ஒரு ஆக்சுவலாக அது என்னென்னா அந்த மாதிரி ஆம்புலன்ஸ் போகும்போது என்ன ஆயிருக்குன்னா அப்படின்னா போலீஸ்காரங்க வந்து கரண்ட்டு கட்டானோடனே அடிச்சிருக்காங்க. அடித்தோன்னே என்ன பண்ணிருக்காங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே தள்ளி தள்ளி நகர்ந்து போனோடனே எல்லாரும் தள்ளி தள்ளி விட்டு ஒரு டிச்சில் வந்து ஒரு ஆள் விழுந்துருக்காரு. ஸோ அதுக்கு மேலே நிறையா பேர் விழுந்து ஒரு 50 பேர் 60 பேர் விழுந்து மிதித்து யாரும் எழுப்பவும் முடியல தூக்கவும் முடியாமல் தான் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத விஷயம். ஸோ இது எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அரசு தான் அப்படிங்கிறத ஒரு விஷயந்தான். மேபி இவங்க வந்து ஒரு வெல் பிளான்டாக இருந்திருக்கலாம், இல்லை வந்து ஒரு விபத்தாக இருந்திருக்கலாம். அது என்ன நம்மளால் சொல்ல முடியாது, ஒரு தீவிர விசாரணைக்கு அப்புறம் தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ எல்லா பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் குழந்தைகள், அதாவது கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா குழந்தைகள்லாம் தவிர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நான் வந்து அரசு வந்து கொஞ்சம் நிறையாவே எஃபோர்ட் போட்டுக்கணும். இது மிகப்பெரிய ஒரு தப்பு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you.